Hi friends, எல்லாருக்கும் happy Christmas and happy new year friends. அதாவது கடைசி மினிட்டில் எப்படி வந்து இருக்கிற பொருட்களை வச்சு கிறிஸ்மஸ் கொண்டாடலான்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. இருக்கிறத வச்சு நான் கிறிஸ்மஸ் கொண்டாடி இருக்கேங்க. நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இது மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சு கர்த்தரை வணங்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel. Complan அட்டைப்பெட்டியை இந்த மாதிரி கூம்பு ஷேப்பில் மடக்கி நறுக்கி மடக்கி ஸ்டாப்லர் பின் அடித்து கம்மு வச்சு ஒட்டிட்டேங்க ட்ரீக்கு, கிறிஸ்மஸ் ட்ரீக்கு. இது பாருங்கள் நிற்கிது. மீதம் இருந்ததை இந்த மாதிரி தண்டு மாதிரி பண்ணிட்டேன். மரத்தோட தண்டுக்கு இது மாதிரி பண்ணிட்டேங்க. அதையும் ஸ்டாப்லர் பின் அடித்து ஒட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இது மேலே ட்ரீயை நிற்க வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த ஸ்ட்ரக்சர் தான். இப்போ வாங்க டெக்கரேட் பண்ணிடலாம். தண்டில் இந்த மாதிரி கோல்டன் ஷீட்டை ஒட்டி ரெடி பண்ணிட்டாச்சுங்க. அதாவது ஸ்டேபிள் அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி சுற்றுறதுக்கு வந்து மாலை மாதிரி வாங்கியிருக்கேன். விலை 50 ரூபாங்க. ஸ்டார்ஸும் அதில் இருக்குங்க. வாங்க சுற்றிடலாம். மாலையை கீழே சுற்றும் போது ஸ்டேப்லர் பின் சுற்றி அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டே வந்து மேலே வச்சு ஸ்டேப்லர் பின் அடிச்சிட்டேங்க. அவ்வளோதான், நின்றுக்குச்சு. இப்போ வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். இந்த வருஷ கோரிக்கைகளாக டைமண்ட் ப்ளே பட்டன், அதுக்கப்புறம் காரு, அதுக்கப்புறம் சரண் டிகிரி முடிக்கிறது, +2 முடித்து டிகிரி முடிக்கிறதுங்க. அதுக்கப்புறம் காட்டு, லக்ஸுரி காட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோலார் பேனல் போடணும் மேலே எலக்ட்ரிசிட்டிக்குன்னு. இதெல்லாம் கிறிஸ்மஸ் ட்ரீயில் கோரிக்கைகளாக வச்சுருக்கேங்க, தொங்க விட்டுருக்கேங்க. இப்போ இன்னும் இந்த பால்ஸு, சின்ன சின்ன பால்ஸ் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிடலாங்க.
Happy Christmas.
மூஞ்ச கட்டு.
Happy Christmas.